இந்த சாமியோட பேர் வந்து புடார்ஜுனேஸ்வரர் கோமதி அம்பாள் தான். ஆனால் அந்த கரையிலிருந்து வெள்ளம் வரும்போது கரூர் சித்தர் கூப்பிட்ட பேர் தான் நாறும்பூநாதா. மருத மரத்து மலர்கள் நாறுதில்ல, அதை வச்சு நாறும்பூநாதான்னு கூப்பிட்டுருக்காரு. அப்போ சாமி செவிசாச்சி நீ முன்னோக்கி வாப்பா, வெள்ளம் விலகி வழிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால அவர் முன்னோக்கி வராரு, வெள்ளம் விலகி வெளிவிட்டு இங்கே வந்து பார்க்காரு, சிவன் செவிசாச்சி இருக்காரு. அப்போ அவர் கான்சாகி வெள்ளிமலை கரசே நின் கடலை நம்பினேன், உன்சாகி செம்மு ஒழித்திடுவாய் கரூர் காரணத்தாக, வான்சாகி செங்கை மழுவளவும் சாய வந்த குன்றே தேன் சாய மெல்ல மெல்ல சாய்ந்த சிவகுழந்தைன்னு பாட்டை படிச்சு எனக்கு செவிச்சாய்ச்ச மாதிரி வரும் பக்தர்களுக்கும் செவிசாய்க்கணும்பான்னு சொல்லி சாமியை கும்பிட்டுட்டு போயிருக்காரு. அவன் சாமி மேலே இன்னொரு அடையாளம் இருக்குது. ஆதி மவன் மனு தனக்கு தரிசனம் கிடைக்கலன்னு சொன்ன உடனே தன் உடைவாள குடி வெட்டிட்டான். அந்த வெட்டு சாமியோட தலையில கிடக்கு. மருத மரத்துல ராஜா வந்து வேட்டையாட வரும்போது மருத மரத்துல பட்ட அன்பு பட்டு அதில் ரத்தம் வந்தது. அந்த புண்ணும் சாமியோட தென்பதிலே இன்னைக்கும் ரணம் மாதிரி இருக்கு. அந்த மருத மரம் வந்து ஆத்தங்கரை பிள்ளையார் பக்கத்தில் இன்னமும் 1200 வருஷத்துக்கு முந்தின மரம் இருக்கு. அந்த படுத்துறை வந்து இப்போ கங்கையில மிதந்த பிரம்மதண்டம் சங்கமித்ததுனால இந்த இடம் வந்து பாவ இந்திரன் பாவ விமோசனம் விருத்தராச்சரன் என்ற அரக்கனை கொன்னதுனால பாவ விமோசனம் பெற்றது தலம். அதனால இந்த இடத்துல குளிச்சுட்டு ஆத்தங்க படுத்துறையில குளிச்சுட்டு இந்த இறைவனை கும்பிட்டால் செய்யாம செய்த பாவங்கள் அனைத்தும் தீரும் என்பது ஐதீகம். இது பத்ரிநாத் கோதர்நாத்தை விட சிறந்த தலம். இந்த அம்மன் மேனி உத்தராட்ச மேனி. ஆமாம், இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. சூரியன்கிட்ட அந்த பிரம்மதண்டம் பிரதிஷ்டை பண்ணியிருக்கு. நிஜம் உலக புகழ்பெற்ற கோயில்.
எத்தனை ஆண்டு காலம் ஆச்சு இந்த கோயில்?
இது 1200 வருஷம் முந்தின வருஷமா சொல்லுது. வீர பராக்கிரமா பாண்டியன் அவர் காலத்தில் கட்டியிருக்காங்க. ஆமாம்.
நன்றி வணக்கம். SiddharBhoomi சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். அதிகம் பகிருங்கள். சித்தர் அருள் கிடைக்கும். என்றும் இறைபணியில் SiddharBhoomi.